கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் மலர் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ள பூக்களால் ஆன சிற்பங்கள் பொதுமக்களை பெரிதும் ஈர்த்துள்ளன. கோவை மக்களின் பார்வைக்காக இதுவரை ஐந்து முறை மலர் கண்காட்சியினை நடத்தியுள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் பதினோரு ஆண்டுகளுக்கு பின்னர் ஆறாவது முறையாக மலர் காட்சியை நடத்தி வருகிறது. இதில் பல வண்ண மலர்கள் மற்றும் சிறுதானியங்களை கொண்டு பல்வேறு சிற்பங்கள் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. பெரிய மலர்கூடையில் வைக்கப்பட்டுள்ள திருவள்ளுவர் சிலை, சிறுதானியங்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள சதுரங்க பலகை, தமிழர் பண்பாட்டை பறைசாற்றும் சல்லிக்கட்டு, சந்திரயான் வெண்கலம், இசை கருவிகளுக்கிடையே பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியம் கேரட்டை உண்ணும் முயல் உள்ளிட்ட சிற்பங்கள் பொதுமக்களை பெரிதும் கவர்ந்துள்ளன.
இந்த அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் நடக்கிற ஃப்ளவர் ஷோவை பார்க்க நாங்கள் எல்லோரும் வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த எக்ஸாம் படிப்பு ஸ்ட்ரெஸ்லலாம் நாங்கள் ரிலீஃப் ஆனோம். ஃப்ளவர்ஸை வச்சு எல்லாமே அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஃபவுண்டெயின்லாம் பார்த்தோம். இந்த கிராஸில் உட்காந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடும்போது அழகாக இருந்துச்சு. ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம், ரொம்ப அழகாக இருந்துச்சு.
இன்னைக்கு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் ரோட்டரி கிளப்போடு சேர்ந்து ஆறாவது கோவை மலர் கண்காட்சியை வந்து நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கோம். எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா இந்த கோவை மாநகரத்தில் ஒரு ஃப்ளவர் ஷோ நடக்குது. எல்லா மக்களும் வந்து ரொம்ப ஆசை தீர இந்த மலர் கண்காட்சியை கண்டு களிக்கணும்னு ஃபஸ்ட்டு நான் உங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வேண்டுகோள் விடுத்துக்கிறேன்.
மூலிகை செடிகள், வீட்டில் வளர்க்கப்படும் கண்கவர் மலர் செடிகள் போன்றவையும் மலர் காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. செடி வளர்ப்பு குறித்து பொதுமக்களுக்கு வேளாண் பல்கலைக்கழகத்தினர் எடுத்துரைக்கின்றனர். நாளை வரை நடைபெறும் மலர் காட்சிக்கான நுழைவு கட்டணமாக பெரியவர்களுக்கு நூறு ரூபாயும் சிறுவர் சிறுமியருக்கு ஐம்பது ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது.